அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறைவன் அமர்ந்த சபை. இறைவன் தன் அற்புதமான பணியை பகிர்ந்தளிக்கின்ற அற்புதமான தலம் இது. இறைவன் அமர அற்புதம் நிகழ அகத்தியன் அமர்ந்த தலம் இது. அகத்தியன் அமர்ந்து இறைவனை அழைத்து அமரச் செய்து அற்புதம் நிகழ்த்தும் உயர் தலம் இது. முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் ஒரு உருவாய் பெரு உருவாய் பெருமகா லிங்கமாக அமைந்த சபை இது, அமைந்த சபை இது அப்படின்னு சபையை பற்றி எத்தனையோ நிகழ்வுகள் நான் வினிக்க நான் வலிக்காமல் பேசிக்கொண்டே போனாலும் யுகம் முழுவதும் பேசலாம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சபையினோட வரலாறை வந்து ஒரு நாள் பொழுதுலோ ஒரு மணி நேரத்துலையோ எந்த வே நிகழ்வுலையும் சபையான உன்னதமான ஒரு வருடத்தில் கூட சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சபையோட பரவுதல் விரிதல் பிரபஞ்சம் முழுவதும் வியப்பித்திருக்கு. பிரபஞ்சம் உருவான நிலையிலிருந்து சொல்லணும், அது தெரியாது, நமக்கு சொல்ல முடியாது. இறைவனே மலைச்சு நிற்கக்கூடிய அற்புதமான தருணம் இது. இந்த சபையோட வரலாறை சொல்ல, இறை சபையோட வரலாறை இப்போ நம்ம வாழ்க்கையில் நடந்ததை ஃபுல்லாக நம்ம நம்ம கர்ப்பத்திலேருந்து வந்ததுலேருந்து இது வரைக்கும் சொல்ல முடியுமா? அது மாதிரி இறைவனே மலைச்சு நிற்கக்கூடிய சபை இது, சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நிற்கக்கூடியது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து வாழ் வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு ஜென்மத்தை பார்க்கறதுக்கு எவ்வளோ பின்னாடி போய் பார்த்தாலும் சொல்ல முடியாது. அஞ்சு வயசில் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு போனால் ஒவ்வொரு நாள் கணக்கு போட்டு சொல்ல முடியுமா? அது மாதிரி இந்த சபையோட ஆதி அந்தம் இறைவனுக்கே கூட சொல்லதுக்கு மலைச்சு நிற்கத அத்தகைய மகா ஆற்றலாய் இறைவன் அளந்த அமர்ந்த திருத்தலம் இது. இங்கே இல்லாத நிகழ்வுகள் இல்லை, இங்கே கெ கிடைக்காத விஷயங்கள் இல்லை, இங்கே பார்க்காத விஷயங்கள் இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான யுகங்கள் தாண்டிய ரகசியங்கள் எல்லாம் தன்னகத்தில் வச்சு இறைவன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம். இறை நூலாகவும் வந்து இறைவனே வந்து அற்புதமான நிலை. அது அகத்திய பெருமான் வந்து வடிவமைச்சு அற்புதமாக ஞான அற்புத பெருமுனி அமர்ந்து சித்தர்களை வைத்து வலம் வருகின்ற சபை. திருமுருகன் பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்த தலம் இது. இன்றைய அற்புதமான நாளில் வந்து ஏகோபித்த நாயகன் ஏகாதசி நாயகனுக்கு அற்புதமான பூஜை முறைகள் நடந்து இந்த இந்த நிலையில் இந்த மேடையில் அனந்த சயன கோலத்தில் அற்புதமாக எழுந்தருளி இருந்த சயன கோலத்தில் இருக்கின்ற நாராயண பெருமானை இப்போ துயில் எழுப்பி பேச வைக்கின்ற அற்புதமான நிகழ்வுகள் இன்றைய இத்தகைய தருணத்திலே நட நடைபெற இருக்கின்றது. காண்பவர்கள் யாவரும் அத்தனை திவ்ய தேசங்களையும் ஒன்றா தரிசனம் பண்ண நிலைகளையும் அத்தனை நாராயண பெருமானையும் ஒன்றா பார்த்த விஷயங்களையும் அற்புதமான தருணத்திலே பார்த்து மகிழலாம், கேட்டு மகிழலாம். இறைவன் வந்து எங்கேயும் பேசி யாரும் பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது, உணர்ந்ததும் கிடையாது. அங்கேயோ திருமுடியோ அதோ இதையோ அதோ ஒரு பா எதையோ ஒரு ஒரு பக்கம் இருந்து பார்த்தாலே அந்த கருணை விழியையோ ஒரு விழி அதுவும் இரு விழியும் சேர்த்து கூட பார்க்க முடியாது. அப்படி நிகழ்வுலாம் நடந்துக்கிட்டு வருது கலியுகத்தில். இங்கே இறைவனே வந்து எருள் நந்தி அற்புதமாக பேசக்கூடிய நிலை. எல்லாரும் சபைக்கு இடைவிடாது வந்திருந்த போதிலும் அந்த நிகழ்வுக்குள்ளே போய் அனைவரும் மகிழ்ந்திருந்து அத்தனை அவதார நிலைகளையும் பார்த்து மகிழுவதற்கு அற்புதமாக சபையை பற்றி எத்தனையோ முறைகளில் பேசியாச்சு. எங்கெங்கோ பயணப்பட்டிருப்பிய, எந்த இடங்கள்லையெல்லாம் இருந்து வந்தக்கூடிய வரக்கூடிய சீடர்கள், தொடர்பாளர்கள், தொண்டர்கள் எல்லாமே இங்கே சூட்சமத்திலையும் இயல்புலையும் இருந்துக்கிட்டு வரைய சபைக்கு இல் சபையோட ஆற்றல் வரலாறை மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த இறை தளத்தில் வந்து இறை அமர்ந்த தளத்தில் வந்து அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அவன்கிட்ட இருக்குது இவன்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாற்று கருத்துக்கள் இல்லாமல், அவன் பெரியவன் இவன் பெரியவன் இல்லாமல், ஒருத்தனுக்கு கெட்டியிருந்தால் அவன் கூட மட்டும்தான் வாழணும். அதான் சரியான பத்தினிக்கு அழகு. கணவனை கூட வச்சுக்கிட்டு கண்டவனெல்லாம் மனசில் வச்சுருந்தானா பத்தினி இல்லை, உத்தமி இல்லவா. அதே மாதிரி தான் ஒரு ஒரு மனுஷனும் மனைவியை பக்கத்தில் வச்சு கண்ட இடத்துல கண்ணை மேய விட்டால் அவனோட வாழ்க்கை வந்து ராமபிரான் வாழ்க்கை மாதிரி இருக்காது. அவன் அவனோட நிலை வேறு வேறு மாதிரி தான் சொல்ல முடியும் இந்த இகலோகத்தில். அது மாதிரி ஒரு ஆசான்ட்ட ஒரு குருவிட்ட ஒரு குருகுலத்தில் இருக்கையில் அந்த ஆசானை உயர்வாக நினைக்கலன்னா அவங்களும் அதே நிலையில் உள்ளவங்க தான் அப்படிங்கிறத ஒரு கீழ்த்தரமான வாழ் வார்த்தையை மேல் நிலையில் எல்லாரும் பயணப்படணும் அப்படிங்கிறத உங்களை தான் சுடும் சொற்களால் சுட்டு மேன்மைப்படுத்தக்கூடிய விஷயங்கள். கண்ணாடியை நெகிழ வைக்கணும்னா அது வெப்பத்தில் காட்டணும், இரும்பை வளைக்கணும்னா வெப்பத்தில் காட்டணும். அது மாதிரி மனசுக்குள்ளே இருக்கிற அழுக்கை போக்கணும்னா வெப்பத்தில் காட்டித்தான் ஆகணும். அந்த விஷயங்கள் தான் இங்கே சாட்டையாக பயன்படுத்தப்படுது. அதை இறை கொடுத்த சாட்டை, அது எந்த நிலைகளையும் எதிர்பார்த்து சுழலாத சாட்டை, அது நிற்காமல் சுருண்டுக்கிட்டே இருக்கும். நல்யுகம் மாற வரைக்கும் சுழ சுழலும். மனுஷங்களுக்குள்ள அழுக்கை எடுக்கணும், வினைகளை போக்கணும், அதன் மூலமாக கலியுகத்தை மாற்றணும் அப்படிங்கிறத சூட்சமந்தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்குண்டான பணியை தான் நம்ம செய்தோம், வேறு விஷயங்கள் நம்ம எதுவும் செய்யலை.
யாரையும் காயப்படுத்த விஷயங்கள் இல்லை. காயத்தை ஆற்றுதும், அந்த ஊனை ஆற்றுதும், அந்த கர்ம நிலையால் ஏற்பட்ட வடுவை மாற்றுதும் அப்படிங்கிறத சொல்லி இகலோகத்தில் தான் இந்த விஷயங்கள் மேற்கோள் கட்டு காட்ட முடியும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாரும் வந்து அதை மலர் மாதிரி உங்கள் இதயங்களில் விதைச்சி அக்னி மாதிரி வார்த்தைகளாக இருந்தாலும் அது மலராக மலரணும், உங்களோட பாதை நல்ல பாதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்ந்த இடத்துல இருக்கையில் உயர்ந்த இடத்த பற்றி பேசணும், உயர்ந்த விஷயங்களை பார்க்கணும். இந்த கையில் ஒரு புத்தகத்தை வச்சு எங்கேயோ இருக்கிற புத்தகத்தை வாசிக்க முடியாது. முதல்ல உன் கையில் இருக்கிற புத்தகத்தை வாசிக்க கற்றுக்கணும். இங்கே இருக்கிற எழுத்தை வச்சுக்கிட்டு வேறு எங்கேயோ இருக்கிற எழுத்தை உச்சரிக்க முடியாது. இங்கே இருக்கிற தோற்றத்தை பார்த்துட்டு வேறு எங்கேயோ இருக்கிற தோற்றத்தோடு வாழ முடியாது. இங்கே இருக்கிற பண்ட நிலைகளும் இங்கே உள்ள பச்சனை நிலைகளும் இங்கே உள்ள பலகார நிலைகளையும் வச்சுக்கிட்டு எங்கேயோ நாடு தாண்டி எல்லை தாண்டி இருக்கக்கூடிய பலகாரத்தை புசிக்க முடியாது. உறைவிடத்தை உணர்ந்த இடத்த உட்கார்ந்து இருக்கிற இடத்த உயர்வாக வச்சு உயர்வாக பயணப்படுங்க எல்லா சீடர்களும். நாங்கள் இங்கே வந்து கடுமையாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னென்னா, இந்த தளத்தில் உட்காந்துக்கிட்டு இன்னொரு தளத்தில் இன்னொரு தளத்தை உயர்வாக பார்க்காதாங்க, பேசாதாங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லி உணருது உணர்வு கொடுக்கக்கூடிய தளம், காட்சி கொடுக்க தளம் இந்த தளமாக இருக்கையில் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், இடுப்பில் சொருகிட்டு வந்தேன், அங்கே சொருகிட்டு வந்தேன், கொண்டையில் சொருகிட்டு வந்தேன், மண்டையில் சொருகிட்டு வந்தேன்னா இங்கே வந்து பேசக்கூடாது. அது அபசகுனமான வார்த்தையை எடுத்து இங்கே நல்ல நிலைகளை போடு வரையில் நல்ல அனுகிரகத்தை பெற்றுட்டு போவைய. அவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது. நீங்கள் ஏதோ குதர்க்க நிலைகளை வந்தால் போகையில் குதர்க்கம் வெளியே நின்றுக்கிட்டு கூட கூட கொஞ்சம் கூட்டத்தை சேர்த்துருவோம். இங்கேயும் இருந்து அவன் விட்டு போனது இவன் விட்டு போனது அதை வினையோடு தான் வீடு போய் சேர வேண்டியது வரும். அதனால் இங்கே பணிஞ்சு வாசப்படியை வந்து நீங்கள் கற்ற விஷயங்கள், பார்த்த விஷயங்கள், எடுத்த விஷயங்கள், கொண்ட விஷயங்கள், உண்ட விஷயங்கள் எல்லாத்தையும் எல்லாம் மாறி நேற்று நேற்று உண்ட உணவு வந்து இன்னைக்கு காலையில் மலமாக வெளியே போகிற மாதிரி உங்கள் ஆணவங்க விஷயத்த அங்கேயே சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு சுத்தமாக ஒன்றுமே இல்லை, என் வவுத்துக்குள்ளேயும் இல்லை, மண்டைக்குள்ளேயும் கணம் இல்லை, என் சரீரத்துலையும் எந்த அழுக்கும் இல்லைன்னு சொல்லி திருநீரை மேலே பூரா பூசிக்கிட்டு சந்தனத்தை தரித்து வாசப்படியை வந்து மிதிக்கிறவங்களுக்கு தான் இங்கே இடம் உண்டு அப்படின்னு சொல்லி, அழுக்கோடு வர்றவங்க விரட்டி அடிக்கப்படுவாங்க, துரத்தி அடிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி, அது வாரங்கா வருங்காலங்களில் அகத்திய பெருமானே அதை அந்த பணியை செய்ய போகிறார் அப்படிங்கிறத சொல்லி, உயர்வான இடத்துக்கு வந்திருக்கிய, உன்னதமான இடத்துக்கு வந்திருக்கிய, இறைவன் குடிகொண்ட இடத்துக்கு வந்திருக்கிய, இறைவன் வந்து பேசுகின்ற இடத்துக்கு வந்திருக்கிய, இறை அவதார தலத்துக்கு வந்திருக்கிய, சித்தர்கள் சீடர்கள் மே மூலமாக பேசுகின்ற உயர்வான இடத்துக்கு, உன்னதமான நினச்ச நேரத்திலே நினச்ச தேவர்களையும் சித்தர்களையும் எல்லாரையும் கூப்பிட்டு பேசக்கூடிய அற்புதமான அகத்தியன் அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அகத்தியனை தலைமை ஆசானாக கொண்டு முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் வணங்கி நிற்கிறான். அற்புதமான உயர் தலத்துக்கு, உயர் இறை தலத்திற்கு இறை மகா நூல் அமர்ந்த இறை பெரும் கருணை வடிவமாக அமர்ந்து அத்துணை ஆற்றல்களும் ஓராற்றலாய் ஒரு லிங்கமாய் சிவலிங்கமாய் சித்தலிங்கமாய் மகாலிங்கமாய் அத்துணை நிலைகளும் சித்தனுக்குள் கொண்டு வாழும் குருவாக வாழும் ஆசாமாக சிவமாக சிவமகா அகத்தியனாக ஒட்டுமொத்த பிரபஞ்சமாக வலம் வந்து அமர்ந்து உங்களுடனே அல்லா உலாவி பேசி மகிழ்ந்து அற்புதமாக வழி நடத்தி வாழும் குருவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் அற்புதமான சீற்றம் மிகும் அத்தகைய மாற்றம் நிகழ்த்துகின்ற மகா நிலையிலே இருந்து அற்புதமான உரை கேட்டு உறைந்து அமர்ந்திருக்கின்ற உயர் சூட்சமத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை நிலைகளையும் வரவேற்று அமர வைத்து அற்புதமான நிகழ்வு நடந்தேறி அதிசய அபூர்வ உன்னத உயர்கள் நடந்தேறி வருகின்ற நினைத்த நேரத்திலே அன அனுகிரகத்தை பணிந்து நிற்கும் போது, வேண்டி நிற்கும் போது, விழுந்து கிடந்து உருண்டு நிற்கும் போது அற்புதமாக வரமாக கொடுக்கின்ற வரமுறை இல்லாத வரத்தை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அகத்தியன் அமர்ந்த அற்புதமான சபையிலே பரந்தாமனுக்கு நிகழ்ந்தேறிய உயர் பூஜை முறையிலே அற்புதமாக திதி வேட வேலை முதல் நடந்த அத்தனை அதிசய அபூர்வ நிகழ்வுகளும் அத்தகைய ஹரனும் ஹரியும் ஒன்றாக இணைந்து உயர் காட்சி கோலத்திலே நின்ற கோலத்தை கண்ட உயர் சூட்சமத்திலும் உன் இயல்பிலும் கண்டு மகிழ்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வின் தொடர்பாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திறக்க அற்புத பேழை திறக்க பெருமகா சபையின் உன்னத உயர்மகா சபையின் உத்தம கணங்களையெல்லாம் வணங்கி ஆனை முகனை வணங்கி அற்புதமான விஸ்வமித்திர மகரிஷியை முதலாசி அருள்கின்ற ஔவையை காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியத்தலை நிலைகளை வென்றவனே மகாவீரன் என்கின்ற உன்னதமான உயர் தத்துவ நிலைகளை உலை உலகோர்க்கு கூறி தன் நாமம் அதை கொண்டு அமர்ந்த மகாவீரனை வணங்கி தவசி தம்பிரானை வணங்கி தவயோகிகள் சிவயோகிகள் சித்த பெருமக்களை எல்லாம் வணங்கி சிவ இறை சபையிலே அமர்ந்திருக்கின்ற பரிபான்ற பேராற்றல்களை வணங்கி ஈரேழு பதினாலு லோகத்திலும் இருந்து வந்து அமர்ந்திருக்கின்ற இணையில்லா ஆற்றல்களை வணங்கி கொடிமரங்களை வணங்கி இயல்பு கொடிமரத்தை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி நற்கொடுத்தி கொடிமரத்தின் ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் வணங்கி சீர்மிகும் கொடிமரத்தின் மேல் அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளையும் முப்பெரும் தேவிகளையும் வணங்கி நற்கொடிமரம் பொற்கொடிமரம் பொன்னம்பல கொடிமரத்தை வலம் வந்து உயர் சிவகூரையாம் சித்த கூரையாம் பிரபஞ்ச மகா கூரையாம் இறையாளும் கூரையாம் இறை அமர்ந்த கூரமையாம் இறையாக திருமுருகன் அமர்ந்து இறை பணியை செய்கின்ற இறை மன்னனாக, பிரபஞ்ச மன்னனாக ஆட்சி நிலையை யுகங்கள் தாண்டி சிவத்திடமிருந்து தன் கரங்களிலே சிவ பெற்று சிவமாய் அமர்ந்து சிவப்பிரபஞ்சமாய் அமர்ந்து சிவராஜ்யம் சித்தராஜ்யம் நடத்தி கொண்டிருக்கின்ற செங்கோலேந்தி வேலேந்தி அமர்ந்திருக்கின்ற வேலவனை வழிபட வேலவனை தொழுத அற்புதமான உயர் உன்னத காவல் கணங்களை வணங்கி கருட பகவானை வணங்கி பெரியதிருபடியாம் அவனையும் சிறியதிருபடியாம் ஆஞ்சநேயனையும் படைத்தலைவனாம் வீரவேகுவை வணங்கி வீரமிகும் சூரமிகும் சூராதி சூரர்களாம் தூசி என நினைத்து வந்து அமர்ந்திருக்கின்ற உயர் ஆசானத்திலே சிம்மாசானத்திலே அகத்தியன் அமர்ந்த அற்புதமான தலத்திலே அமர்ந்து ஓம் அகதி சாய நமக என்கின்ற உன்னதமான ஒளி ஈரேழு பதினாலு லோகமும் வழங்கி நிற்க முழங்கி நிற்க உர உயர் பதாகையின் மூலமாக பரவி நிற்க ஆனை முகன் கண்ட அபூர்வ நடமதை கண்டிருந்த ஆனந்த கூத்தாடி அதிசய கூத்தாடி மகா கூத்தாடி மகோ உன்னத கூத்தாடி கூத்தை கண்டு அமர்ந்த அவனை தொழுது அவன் திருபடி தொழுது அருள்நூல் பெருநூல் பெருமகா நூல் திறந்து நூலிலே இருந்து துயில் கொண்ட அனந்த சயனம் கொண்ட அனந்த நாயகனாம் அனந்த பெருமானை அபூர்வ பெருமானை சிவ ரூபனாக அமர்ந்தவனை சித்த ரூபனாக அமர்ந்தனை இரு ரூப ரூபங்களையும் ஒன்றாக கொண்டு அமர்ந்தவனை அன்னையுடன் அமர்ந்தவனை ஆதி நாராயண பெருமானை வருகவே வருக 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 தச நாராயண பெருமானை வருகவே வருக சிவநாராயண பெருமானே வருகவே வருக சித்த சபையில் அமர்ந்தவனே வருகவே வருக பார்க்கல பார்க்கடல் கோலம் கொண்டவனே பரந்தாமனே வருகவே வருக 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 என மங்களநாத ஒளிகளுக்கு ஈடாக ஈரேழு பதினாலு லோகமும் காத்திருக்க இனியவனே இணையில்லா பேராற்றலை சிவமாய் வந்தவனே சிவனுக்குள் இருந்து வந்தவனை சிவமாக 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 சிவசபையில் அமர்ந்தவனே வருக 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 என வரவேற்கிறோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஓம்கார தவயோக சபைதனில், ஓம்கார நிலை தவழும் தவயோக சபைதனில் உலகோர்கள் உய்விக்க உற்றதொரு நிலை உயர் ஞான நிலையோடு இகலோக இடர் இன்னல் நிலைகளை தீர்க்கின்ற ஆற்றல் தனை தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் எம் திதி பெருவிழா கண்ட அக்கணம் சிவகுரை தலமதில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
லோகங்கள் யாவும் கண்டிராத ஆற்றல் எங்கும் பரவி நிற்கும் பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் கிரகிக்கும் அற்புதமான தவ யோக ஆற்றல் தனை தன்னகம் உள்ளிருந்து ஆற்றிய தவன் நிலையால் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பாட்டு இணை நிலையால் தன்னகம் கொண்டு அமர்ந்திருக்கும் இச்சபையின் ஆசானாய் இனி உருவாகும் எச்சபைக்கும் ஆசானாய் அமைந்திருக்கும் இகலோகமதில் அமைந்த சபைகளுக்கெல்லாம் உயர் தலைமை ஆசானாய் விளங்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் இச்சபை ஆசானுக்கு மகாவிஷ்ணு நல்லாசிகள் வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
உலகம் உய்வித்து வாழ வேண்டும் என்ற நல் எண்ணம் அதை ஞான எண்ணத்தோடு வளர்விக்கும் அற்புத முழு முயற்சிதனை சித்தன் ஈடுபட்டு ஏற்று நடத்த அவனை ஏற்று நடத்தும் அவன் நடக்கும் நடைபெறலா அவ்வடிதனில் தன் அடியை எடுத்து வைத்து நடைபோடும் அவன் இல்லாளுக்கு மகாவிஷ்ணு நல்லாசிகள் வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
உரை பெருமகா நிலைதனை இறை பெருமகா ஆற்றலெல்லாம் வந்தமர்ந்து உரையாடும் ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்னும் சிவ தீப்பிழம்பினில் யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோ.
ஓம் நமோ நாராயணாய.
ஒவ்வொரு நிலைக்குள்ளும் ஒவ்வொரு நிலைக்குள்ளும் ஒரு அசையா நிலை உள்ளது. ஒவ்வொரு உயிர் நிலைக்குள்ளும் ஒரு அசையா நிலை உள்ளது. அவ் அசையா நிலைதனை உற்று நோக்கி அசையாமல் அமர்கின்ற பொழுது அவன் அசைவு எதை நோக்கி என்ற அற்புத எல்லைதனை பறைசாற்றும் இச்சபைதனில் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இயக்கமில்லா இயக்கம் அதை இயங்க வைக்கும் பேரியக்கம் அமர்ந்த சபையில் அவனுள் ஒருவனாய் ஒருவனுள் அவனாய் அமர்ந்த சபைதனில் யாம் இவனாய் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
கால்கடுக்க நடந்து வரும் அற்புதமான அத்தகைய சீடர்கள் தன் செவிமடுக்க அவரவர்கள் தன் கரங்களில் வைத்திருக்கும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கேட்ட கணம் ஆதியிறை சூட்சம நூலின் ஆசி உரைமொழிகளை, சிவமகா வாலை சித்தனுடைய நாத சிவமொழிகளை கேட்ட கணம் இச்சபை நாடி வர வேண்டும் என்கின்ற அற்புத எண்ணங்களோடு அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அந்நிலை நோக்கி நற்பயணம் மேற்கொண்டு இவனை வாழும் குருவாக ஏற்று தன் அகத்தினுள் இருக்கும் அகத்தை அழித்து அகத்தியனை உள்வைத்திருக்கும் வாழும் குருவை உள் அக இல் அமைத்து அமர வைத்திருக்கும் சீடர்களுக்கு மகாவிஷ்ணு நல்லாசிகள் வழங்கும்.
ஓம் நமோ நாராயணாய.
ஒன்றென்று ஒன்றென்று அமைந்த ஒன்றை அது ஒன்றில்லை அது பூஜ்ஜியம் என்னும் நிலைக்குள் இருந்து கண்காணித்து ஒன்றென்று அமர்ந்த அவன் நிலைதனை அது ஒன்றுமில்லை பூஜ்ஜியம், அப்பூஜ்ஜியத்திற்குள் தான் அத்துணை எண்ணிக்கைகளும் அடங்கியிருக்கின்றன எண்ணி அவ்வாறு எண்ணி தன் கையை என் என்ன தன் எண்ண நிலைகளுக்குள் இருந்து வெளிவந்து எவ் எண்ணத்தையும் வேறறுத்து எண்ணி நிற்கையில் யாம் மகாவிஷ்ணு அருள் பாலித்து வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு அமர்ந்த சீடர்களின் தளமதில் சித்தன் அமர்ந்த அவன் அமர்தளம் இதுவென்று உணர்ந்து வந்து அமர்ந்த சீடர்களின் தளமதில் யாம் எம்பணி ஆற்ற வந்து அமர்ந்தோம் அவன் நிழலில் என்று உரைப்போம் யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியன் அழைத்ததால் அவன் வந்தான். அடிமுடி காட்டான் நிலை கொண்ட பிரம்மாண்ட நாயகன் வந்தான். அவன் வந்ததால் அகிலம் வந்தது. அகிலம் வந்ததால் ஈரேழு பதினாலு லோகங்களும் வந்து அமர்ந்தன. இத்துணை ஆற்றலும் அமர்ந்த தலமதில் யாம் வராமல் என்ன என்று ஏகாதசி திதி பெருவிழாவில் அத்துணை திவ்ய தேசங்களின் ஆற்றலையும் ஒன்றாக்கி எம் கரத்தில் சுழலும் குழலின் இனிமையால் ஐ இனிமையான குரலோசை மூலமாக ஆதிசிவ சூட்சம நூலின் மூலமாக அந்நிலைதனை உரைக்க வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
என்னும் நிலைதனை ஏற்று அமர்ந்தவனுக்கு யாம் பரந்தாமன். ஏற்கா நிலையில் வந்து அமர்ந்தோன் வந்து அமர்ந்துவிட்டு செல்கின்ற அப்பணி மட்டுமே நடைபெறும், உள்ளுக்குள் எப்பணியும் அவனுக்குள் நடைபெறாது என்னும் சூட்சமத்தினை சித்தன் உரைத்ததை யாம் உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புதமான இச்சபையில் தன்னாற்றல் எதுவும் இல்லை, தன் சுய ஆற்றல் எதுவும் இல்லை, அத்துணையும் இயக்கமில்லா இயங்கு நிலையில் இயக்கிக் கொண்டிருக்கும் பிரம்மாண்ட நாயகனின் ஆற்றல் என்று நினைத்து வந்த அமர்ந்தோனுக்குள் அத்துணை இயக்கமும் அவன் சரணாகதி மூலம் இயக்கப்படும் என்பதற்கு இச்சபை ஒரு சான்று என்று நாம் உரைக்கின்றோம். மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
எது எதுவெல்லாம் எம் எம்மக்குள்ளது என்று எண்ணுகின்றானோ அவை அனைத்தும் அவனுக்குள்ளதல்ல. அவனுக்குள் இருக்கும் உயிர் கூட அவனுக்குள்ளதல்ல. அவ்வுயிர்தனை தாங்கி நிற்கும் சரீரம் கூட அவனுக்குள்ளதல்ல என்று எண்ணி அமர்வோனுக்குள் அத்துணை பிரபஞ்சமும் வந்து அடங்கும் என்பதற்கு இச்சபை ஒரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு உலகோர்கள் உய்விக்க வந்து அமர்ந்த சபையேற்று நடத்திய நடத்தி கொண்டிருக்கின்ற வாழும் குருவினை ஒன்றும் இல்லா நிலைதனில் ஏற்றுக்கொள்வோனுக்குள் யாம் வந்து அமர்வோம் என்று உரைக்கின்றோம்.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
கண்டார்கள் ஒரு நிலையை இரு நிலையாய், இரு நிலையை பேராற்றல் கொண்ட ஒரு நிலையாய், அந்நிலையே உண்மை, ஊர்ஜிதம், நிதர்சனம், நித்தியம், சத்தியம் என்று உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு உணர்த்துதல், உணர்தல், அறிதல், தெளிதல், தேர்தல் என்ற நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று உச்சாணி கொம்பில் எவன் ஒருவன் அமர்ந்து உண்மை ஞானம், உன் மெய் ஞானம் எதுவென்று அவன் மெய்க்குள்ளிருந்து உணர்கின்றானோ அவனுக்கு இச்சபை தலைவணங்கி நிற்கின்றது என்று மகாவிஷ்ணு அறிவிக்கிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றுக்கொண்ட நிலைகளையெல்லாம் தான் ஏற்றுக்கொண்ட நிலைகளையெல்லாம் உலகோர்க்காக இறக்கிவிடப்பட்ட நிலைதனில் அவனை ஏற்றுவிட்ட நிலை கொண்ட சபை இச்சபை என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இகலோகமதில் ஏற்றுக்கொண்ட நிலைகள், ஆடம்பர படாடோப நிலைகளையெல்லாம் தான் ஏற்றுக்கொண்ட நிலைதனில் அத்துணையும் கீழிறக்கி வைத்து அந்த பிரம்மாண்ட நாயகனுடைய ஒரு பெருமகா நிலையை அவன் சிரசில் ஏற்றி வைத்த அந்நிலையில் அவனை அவன் போல் அவன் எவ்வாறு பிரம்மாண்ட நாயகனை சிரசில் ஏற்றி வைத்தானோ அகத்தியனை, அதுபோல் அவனை சிரசின் மேல் ஏற்றி அமர வைப்போரின் சரீரம் அதில் சிவமகா வாலைச்சித்தன் வந்து அமர்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஒரு குருவின் அருள் என்ன, ஒரு குருவின் அருளை பெறுகின்ற அத்தகைய நிலை என்ன என்பதை இச்சபை ஞான பட்டறையின் மூலமாக பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு பறைசாற்றுதல் நிலைதனில் உணர்த்துகின்ற உணர்வு நிலைகளை எல்லாம் தன் உள் உணர்வுக்குள் இருக்கும் அகங்காரம் அழிந்து எவனொருவன் ஓம்கார நிலையில் அமர்ந்து அதனை உணர்கின்றானோ அவனுக்குள் சிவம் ரீங்காரம் இடும் என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு ரீங்காரம் இடுகின்ற ஒளியே ஆதி சிவசூட்சம நூல் ஒளி என்று யாம் தெரிவிக்கின்றோம்.
நமோ நாராயணாய.
அவ்வாறு சிவசூட்சம நூல் எனில் அந்நூல் என்றால் என்ன, அந்நூலினை பெறுகின்ற ஆற்றல் என்றால் என்ன என்று வந்து அமர்ந்து சித்தனோடு உரையாடி சிவசூட்சம நூலின் மூலமாக கூறப்படும் ஆசி உரைகளை உற்று நோக்குகின்ற பொழுது உண்மை ஞானம் எதுவென்று கற்றுக் கொடுக்கும் சபை இதுவென்ற நிலைதனை ஏற்றுக்கொண்டவனுக்குள் சபை சரணடைகின்றது என்று மகாவிஷ்ணு அறிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
இகலோகத்தில் எங்காவது அமர்ந்துதானே இறை பணியாற்ற வேண்டும். அத்துணை லோகங்களிலும் இருந்து பணியாற்றி பணியாற்றி சலித்து களைத்து இகலோகத்தை கலியுகத்தை மாற்ற ஒரு கலியுகத்தோடு இணைந்து அமர வேண்டும் என்று தேர்ந்தெடுத்த தலம் இத்தலம். இத்தலம் எதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, இத்தலத்திற்கு இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன என்று யாமும் சித்தர்களும் அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் உரைத்து கொண்டிருக்கின்றார்கள் காலம் காலமாக சிவசூட்சம நூலின் மூலமாக. சிவசூட்சம நூல் என்றால் என்ன? சிவமே நூல், நூலே சிவம். சிவத்தை தாங்கியவனுக்குள் நூல், அவனை தாங்கியவனுக்குள் சிவம் என்று மகாவிஷ்ணு அறிவித்தார்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறே இதுகாரும் இது போன்ற உரைகளை உரைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெறுகின்ற ஒவ்வொரு சீடர்களுமே இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள் சபையில் என்று மகாவிஷ்ணு தெரிவிக்கின்றார்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு பெருமகா பேராற்றல் கொண்ட சிவமகா வாலைச்சித்த நிலைதனை உள்ளூர உணர்ந்து ஆள் அடிநிலை மனதில் அவனுக்குள் உள்ளொளியை கண்டு அவனுக்குள் எழுகின்ற சிவ ஒளியின் மூலம் சிவமகா வாலைச்சித்த ஒளிதனை உணர்வோனுக்கு இது உயர் சபை, உயர் சபை, உன்னத ஞான சபை என்று யாம் மகாவிஷ்ணு அறிவித்து அற்புதமான ஏகாதசி பெரும் திதி திருவிழா கண்ட சபைதனில் கண்ட காட்சிகளை ஞான காட்சிகளாக கண்டோர்கள் அகத்தியன் உரையாடி அமர்கின்ற வேலைதனில் உரைத்து அதன் பொருள் பெற்று அருள் பெற்று செல்க என்று அற்புதமான நல்லாசிகளை வணங்கி அமர்கின்றோம் யாம் மகாவிஷ்ணு சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய, அற்புத நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, தசநாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய. உன்னத உயர் பெருமகனே போற்றி போற்றி, பெருமானே போற்றி போற்றி, பெருஞ்சபை அமர்ந்தவனே போற்றி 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 என எம்பெருமானின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. இது மங்கள ஒளி எழுப்புங்க. அதுக்கு பிறகு அகத்தியரை கூடுவோம் அஞ்சு முறை. வீடியோ கட் பண்ணி வேணால் எடுத்துக்கோங்க. என்ன?